ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம அவெனிஸ் பார்த்தீங்கன்னா ப பஞ்சர் ஆயிடுச்சு. இந்த மழையில் மேடு பள்ளத்தில் ஓட்டுனதுனால அது எங்கே ஏறிச்சுன்னு தெரியல, ஆணி ஏறிட்டுருக்கு. நம்ம டயரில் மட்டும் தான் இந்த மாதிரி மாட்டுது. மற்ற டயர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு அந்த மாதிரி மாட்டுது. நம்மளுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி. யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிருக்கீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க இந்த மறக்காமல். நம்ம சரி பஞ்சர் போட சொல்லிவிட்டு நம்ம கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே போட்டு முடிச்சிட்டாரு. ஆனால் ஒரு ஒரு பஞ்சர் தான் நினச்சி நான் சரி ஓகே எயிட்டி ருபீஸ் தானே போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். போட்டு முடிச்சிட்டாரு. சரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே போட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பஞ்சர் ஆயிருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன், சரி நீங்கள் போடாதீங்க இதை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். நம்ம நேராக வந்துட்டு உடனே நான் ஆர்டர் போட்டேன் ஃப்ளிப்கார்ட்டில். ஒன் நைன்ட்டி த்ரீ தான் வந்தது. இந்த காம்போ மாதிரி வந்தது. நான் இமேஜ் ஷோ பண்ணியிருக்கேன். அந்த ஆர்டர் போட்டு ஒரு ஒன் டூ டூ டேஸ்லேயே வந்துச்சு. ஒன் அண்ட் ஆஃப் டேஸ்லேயே வந்துருச்சு. வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டோம் என்னென்னலாம் இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் நைன்ட்டி நைனுக்கு ஒர்த்து தான் இது. ஒன் நைன்ட்டி த்ரீ கரெக்டாக டிஸ்கவுண்ட்டோட சரி. அதில் பார்த்தீங்கன்னா பத்து பஞ்சர் போடலாம் நீங்கள் Tubeless டயருக்கு. இது இப்போ அந்த கெமிக்கலும் கொடுத்துருப்பாங்க, சொல்யூஷன் எல்லாமே இருக்கும் இதில். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆணிலாம் இருந்துச்சுன்னா நம்ம டைட் பண்ணி வெளியில் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பம்ப் ஒன்று வாங்கிட்டேன். இது இதில் மேலே ஷோ பண்ணி டூ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸு. இது சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன் நான். சரி, நம்ம இதில் பார்த்தீங்கன்னா வாலிபாலுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி காற்று பிடிச்சிக்கலாம். சரின்ட்டு இது முன்னாடி ஆறு ஷாப்பில் போட்ட பஞ்சரு. அதுக்கப்புறம் அது கீழேயே இருந்துச்சு இன்னொரு பஞ்சர் பார்த்தீங்கன்னா. இதை தான் நான் சரி நான் அது அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் லைட்டாக தான் ஏர் லீக் ஆச்சு. சரி டூ டேஸ் வரைக்கும் தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த த்ரெட் டைப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த பஞ்சரான இடத்துல அப் அண்ட் டவுன் போட்டு நல்லா ரப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். இந்த ஒரு ஸ்லீவ் எடுத்து நீங்கள் சொல்யூஷன் அப்ளை பண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதும் நீங்கள் அதில் இன்னொன்று இருக்கும், இந்த த்ரெட் டைப்பு நம்ம நூல்லாம் கோர்த்து இது பண்ணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊசி மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் நோச்சிட்டு ஒன்ஸு நீங்கள் கரெக்டாக அந்த பஞ்சர் ஆன இடத்துல இன்செர்ட் பண்ணி வெளில எடுத்திங்கன்னா அது உள்ளே லாக் ஆகிடும். நீங்கள் வெளியில் எடுக்கும்போது அதை ரிலீஸ் பண்ணி விட்டுரும். கொஞ்சம் லைட்டாக வெளியில் தெரிகிற மாதிரி நீங்கள் நிப்பாட்டணும். ஃபுல்லாக தள்ளினீங்கன்னா உள்ளே போயிடும். அதோட நம்ம நீங்கள் நியூவாக தான் போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் ரொம்ப நீட்டிகிட்டு இருக்கிறத நீங்கள் லைட்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுறலாம். அதுக்கப்புறம் நீங்கள் காற்று அடிச்சுட்டு நீங்கள் ஏர் லீக் ஆகுதா இல்லையான்ட்டு நீங்கள் பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுதான் பேசிக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து பஞ்சர்கிட்ட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸி மெத்தடு தான். நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் பஞ்சர் போட்டுக்கலாம். ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கு வந்து எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கி வச்சிங்க, நீங்கள் எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்டு ஹார்ட் சிம்பிள் போட்டுருங்க.